கர்த்தர் நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. சங்கீதம் 119வது அதிகாரம் 71வது வசனத்திலே சங்கீதக்காரர் இவ்வாறாக கூறியிருக்கிறார். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று சங்கீதக்காரர் சொல்லியிருக்கிறதை இங்கே நாம் பார்க்கின்றோம். உபத்திரவம் என்று நாம் பார்க்கும் பொழுது தொந்தரவு, இடையூறு, துன்பம், சோதனை ஆகியவற்றையே காண்பிக்கிறது. தொந்தரவு என்பது ஒருவரின் வேலையை, ஒருவரின் அமைதியை தடங்கல் பண்ணுவது, பிரச்சனை பண்ணுவது. துன்பத்தை நாம் பார்க்கும் பொழுது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துயரம் போன்றவற்றை அடிப்படையை கொண்டிருக்கிறது. சோதனை நாம் பார்க்கும் பொழுது ஒருவரின் பலத்தை அறிய கடுமையான சூழ்நிலையை உண்டாக்கி கொள்வதே சோதனை என்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் சங்கீதக்காரர் இவ்வாறாக உபத்திரவப்படும் பொழுது அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். ஆயிரம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். அல்லேலூயா. சங்கீதக்காரர் எவ்வாறு கூறுகிறார்? ஆயிரம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே நலம். அல்லேலூயா. 67வது வசனத்திலே இவ்வாறாக சங்கீதக்காரர் கூறுகிறார், நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். உபத்திரவப்படுவதற்கு முன்னாடி சங்கீதக்காரர் வழி தப்பி திரிகிறார். உபத்திரவப்படுவதற்கு முன்னாடி நான் வழி தப்பி திரிந்தேன் என்று சங்கீதக்காரர் சொல்கிறார். ஆமென். அந்த உபத்திரவத்தை அவர் திடன் கொண்டு பலன் கொண்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக தன்னுடைய வாழ்க்கையை செயல்படுகிறதை இங்கே நாம் பார்க்கின்றோம். பாருங்க, உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பாக வழி தப்பி திரிந்தேன். உபத்திரவப்படுவதற்கு முன்பாக தேவனை விட்டு பிரிந்து திரிந்தேன். தேவனை விட்டு மறைந்து திரிந்தேன். தேவனை விட்டு உலகத்துக்கு பின்பாக, தேவனை விட்டு சிற்றின்பங்களுக்கு பின்பாக, தேவனை விட்டு வழி தப்பி திரிந்தேன் என்று சங்கீதக்காரர் சொல்கிறார். பிரியமானவர்களே, உபத்திரவம் நல்லது. அல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? உபத்திரவம் நல்லது. சங்கீதக்காரர் அதை தான் சொல்கிறார். பாருங்க, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று சங்கீதக்காரர் சொல்லியிருக்கிறதை இங்கே நாம் பார்க்கின்றோம். யோபு சொல்கிறார் பாருங்க, நீர் என்னை புடமிட்ட பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று யோபு சொன்னது போலவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உபத்திரவப்படும் பொழுது என்ன சொல்லணும்? தேவனை நோக்கி, ஆண்டவரே, நான் புடமிடப்பட்ட பின் பொன்னாக விளங்குவேன், உம்முடைய நாம மகிமைக்காக, ஹல்லேலூயா, உம்முடைய நாமம் பிரஸ்தாபப்படுத்தப்படுவதற்காக சுத்த பொன்னாக விளங்குவேன். புடமிடுதல் வலியை உண்டாக்கலாம், ஆனால் அது நம்மை அழிக்க அல்ல, நம்மை உருவாக்கவே. புடமிடுதல் வலியை உண்டாக்கலாம், ஆனால் நம்மை அது அழிக்க அல்ல, நம்மை உருவாக்கவே. சங்கீதக்காரன் போலவே அந்த உபத்திரவ வழியிலே நடக்கும் பொழுது அந்த வேதத்தை, அவன் பிரமாணத்தை கற்றுக்கொள்ள அவனுக்கு உதவியாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலே உபத்திரவம் படுகிறீர்களா? நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் வருகிறதா? நம்முடைய வாழ்க்கையிலே தொந்தரவு, சோதனைகள், பிரச்சனைகள் வருகிறதா? இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சங்கீதக்காரன் போலவே நாம் சொல்லணும், உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் நான் எங்கே போனேன்? உலகத்துக்கு பின்னாடி போகலை, நான் உபத்திரவப்பட்டனால சிற்றின்பத்திற்கு போகலை, நான் உலகத்திற்கு பின்பாக போகலை, நான் உபத்திரவப்பட்டதுனால இந்த உலகத்தின் மாயத்திற்கு பின்பாக போகலை, மாறாக இயேசுவின் கிட்டி சேர எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது என்று சங்கீதக்காரன் போலவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் உபத்திரவப்படும் பொழுது தேவனிடத்திலே கிட்டி சேர்வோம். ஆமென். அவருக்கு நம்ம கற்பனைகளை, அந்த பரிசுத்த வேதத்தை நாம் தியானிக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு இடைப்பட அவர் நல்லவராகவே இருக்கிறார். பாருங்க, யோவான் 16வது அதிகாரத்திலே 33வது வசனத்திலே இயேசு என்ன கூறுகிறார் என்றால், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆமாங்க, இயேசுவை பின்பற்றுகிற நமக்கு இந்த உலகத்தில் என்ன இருக்கா? உபத்திரம் உண்டா, ஆனாலும் திடங்கொள்ளணுமா? ஏன்னா கர்த்தராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணியிருக்காரு? உலகத்தை ஜெயித்தேன் என்றார். நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஜீவியத்திலே இயேசு கிறிஸ்துவை முன்பாக வைக்கும் பொழுது, உபத்திரவத்திலே நாம் முன்பாக வைக்கும் பொழுது அவருடைய வார்த்தை நம்மை திடப்படுத்தும். அப்பொழுது நாம் திடன் கொண்டு இந்த உலகத்தை ஜெயிக்க தேவன் நமக்கு பலன் தருவார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால், உபத்திரவ வழியிலே நாம் நடப்போம் என்றால், முதலாவது கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து நாம் திடன் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது, உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று. இந்த உலகத்தில் நமக்கு உபத்திரம் உண்டு, இந்த உலகத்தில் நமக்கு சோதனைகள் உண்டு, இந்த உலகத்தில் நமக்கு துன்பங்கள் உண்டு, இந்த உலகத்தில் நமக்கு தொந்தரவுகள் உண்டு, இடையூறுகள் உண்டு. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து நாம் பலன் கொண்டு திடமனதாய் இருக்கும் பொழுது கர்த்தர் இந்த உலகத்தை ஜெயித்தது போலவே நாமும் இந்த உலகத்தை ஜெயிக்க தேவன் நமக்கு பலனை தருவாராக என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது, உலகத்தை ஜெயித்தவர் நமக்கு முன்பாக செல்லும் பொழுது நாமும் இந்த உலகத்தை ஜெயிக்க தேவன் நம்மை பலப்படுத்த அவர் நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.